ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு முக்கியமான ஒரு பொருளோட இன்னும் ஒரு பொருளை மட்டுமே ஆட் பண்ணி சூப்பர் ஹேர் டை ஒன்று ரெடி பண்ணியிருக்கோங்க. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா அந்த அளவுக்கு செம்மையாக பிடிக்குதுங்க. நல்லா வந்து கரு கருன்னு மாற்றி தருது. இங்கே பாருங்கள், என் கையில் கொஞ்சம் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன் பாருங்கள். தண்ணி ஊற்றி கழுவுனா கூட அந்த ஹேர் டை வந்து போக மாட்டேனுது. அப்படியே போனாலும் ஃபைனலாக என்னுடைய கையை பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த டை வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம ஹேர் வாஷ் பண்ணாலும் நம்ம முடியில இந்த மாதிரி நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க. அவ்வளோ அருமையாக நம்ம முடியை வந்து நல்லாவே சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இதை ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்பொழுதும் போல் நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணலை. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா மஞ்சள் பொடி தாங்க எடுக்க போகிறோம். இதில் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை நான் எடுத்துக்கிறேன். அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே வந்து இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரெண்டையும் மட்டும் ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நல்லா நம்ம முடியில கலர் வந்து கொடுக்கும். நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். அதனால தான் இந்த ரெண்டு பொருளையும் நம்ம சேர்க்க போகிறது. இப்போ நம்ம சேர்க்க போகிறது நம்ம கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய கடுகு தாங்க. இந்த கடுகை தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த கடுகு வந்து இப்போ நம்ம வந்து எவ்வளோ மஞ்சள் பொடி எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு இந்த கடுகும் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இது ரெண்டையும் தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்து இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று கண்டிப்பாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நாம எடுத்து வச்சிருக்க இந்த மஞ்சள் பொடியும் கடுகும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. மஞ்சளும் கடுகும் சேர்த்து நல்ல ஒரு பிளாக் கலர்ல வர வரைக்கும் இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு இன்னும் பொரிய ஆரம்பிக்கல. நம்ம ரெண்டையும் சேர்த்ததுனால கடுகு வந்து பொரியறதுக்கு லேட் ஆகும். இப்போ கடுகோட அந்த மஞ்சள் பொடியும் சேர்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு பசை மாதிரி நம்ம முடியில நல்லா பிடிக்கும். நல்லா வந்து கருகருகருன்னு மாற்றி கொடுக்கும். இன்ஸ்டன்ட் ஹேர் டை மாதிரி இது இல்லைங்க. இது வந்து பெர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து நல்ல ஒரு கலராக சேஞ்ச் சேஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். நல்லா வறுபடணும். அது வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போதான் கடுகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரிய ஆரம்பிக்குது.
ரொம்ப குட்டி குட்டி பொடி பொடியான கடுகு தான் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய கடுகுனா வெளியே தெரிக்கும் உங்களுக்கு. சின்ன கடுகு தான் ஆட் பண்ணியிருக்கேன். எப்பவுமே நீங்கள் வந்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அப்படின்னா பொடி கடுகு வாங்கிக்கோங்க. எப்படி பொரியுது பாருங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சவுண்டும் அடங்கிருச்சு பாருங்க. அடங்கினாலும் நமக்கு வந்து நல்லா கருப்பு நிறத்துக்கு மாறுற மாதிரி நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப புகையாக இருந்தால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. ரொம்ப புகையாகிறதுனால நான் வந்து ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா அப்படியே அனல் வந்துடும். அதனால தான் நம்ம அப்படியே ஆஃப் பண்ணியாச்சு. இதே ஸ்டேஜில் இப்போ கரெக்டாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு மஞ்சள்லாம் அடியில் வந்து பிடிச்சிக்கும். நீங்கள் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே எடுத்து விட்டாலும் கூட கட்டி கட்டியாக இருக்குது பாருங்க. இதை நம்ம அப்படியே வந்து பயன்படுத்த முடியாது. இதை வந்து நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுடர் மாதிரி பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக. தேவைப்பட்டதுன்னா சலிச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இதை அரைச்சிட்டு நமக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம தட்டில் கொட்டிடலாம். சூடு ரொம்ப கொஞ்சம் நேரம் மட்டும் ஆற விட்டிங்கன்னா போதும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது எப்படி நம்ம ஹேர் டையா வந்து ஹேர்ல அப்ளை பண்ண போறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி இதை ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்றது இப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. பாருங்க, நல்ல ஒரு ஃபைன் பவுடர் அரைப்பட்டு வந்திருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப நைஸாக சாஃப்டா இருக்கு. இதை வந்து சலிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை அப்படியே நம்ம டைரக்டா பயன்படுத்திக்கலாம். இப்போ எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு தான் சொல்ல போறேன். இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு தட்டில் வந்து கொட்டிடலாம். கையில பாருங்க எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க.
இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இந்த பொடியை வந்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை நான் எடுத்துக்கிறேன். இது குட்டி ஸ்பூன் தான், அதனால இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்திருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கடுகு ஆயில் தாங்க. இந்த ஆயில் தான் நான் ஆட் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் வந்து அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது இந்த இரும்பு கடாயில் தான் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ நல்லா நம்ம கலந்தாச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே அப்ளை பண்ண போகிறதில்ல, இதை நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பாருங்க, ஒரு மேஜிக் மாதிரி நமக்கு வந்து ஒர்க் ஆகும். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இதை வந்து இந்த மாதிரி நல்லா சூடுபடுத்திடுங்க. எப்படி இருக்கு பாருங்க ஹேர் டை கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும் உங்க முடியில அப்ளை பண்றதுக்கு. எப்படி இருக்கு பாருங்க, ஸ்பூனோட கலரையும் நல்லா மாத்திருக்கு. அந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்குது. லைட்டா இது வந்து சூடாகணும். இந்த ஓரங்கள்லாம் பபிள்ஸ் வர மாதிரி டயத்துல வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் அந்த ஹேர் டை பொடி நம்ம எடுத்தது. அதுவே நமக்கு தாராளமாக போதும். நம்ம முடியில நரை முடிகளில் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு செம்மையான ரிசல்ட் கொடுக்குங்க. இப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேர்ல அப்ளை பண்ணீங்கன்னா இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம், போதும். ஏன்னா லைட்டாக வந்து ஒரு ஆவி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஹேர் டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஹேர் டை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நம்ம மஞ்சள் பொடியும் கடுகும் நம்ம ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஹேர்ல அப்ளை பண்ணும்பொழுது நம்ம முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். ஆல்ரெடி மஞ்சள் கலர் நல்லா பிடிச்சு அதுக்கு மேலே ஒரு கருமை நிறம் பிடிக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நல்ல பெர்மனண்டாக நம்ம முடியை வந்து நல்லா கரு கருகருன்னு மாற்றி கொடுக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை. இந்த ஹேர் டையை நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நல்லா வந்து முடியில ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமேட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அல்லது த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து நீங்கள் சாரி அப்புறமேட்டு நீங்கள் ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு அல்லது சிகக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அருமையாக ரிசல்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைமே உங்கள் முடியெல்லாம் நல்ல ஒரு கருமையாக மாற்றி அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, நான் கொஞ்சோண்டு கையில் எடுத்து அப்ளை பண்ணி காட்டுறேன்.
பாருங்க எப்படி இருக்கு, நல்லா மை மாதிரி பிடிக்குது பாருங்க. நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பெர்மனண்ட்டாகவும் உங்கள் முடியில வந்து ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணினாலே உங்கள் முடியை வந்து நல்லா கருக்கருன்னு மாற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. எந்த அளவுக்கு கையில் பிடிக்குது பாருங்க. சும்மா லைட்டாக கொஞ்சோண்டு எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே போதும் உங்கள் முடியல. அப்புறமேட்டு நல்லா கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் அவர் விட்டிங்கன்னா அப்படியே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் சீவிக்கலாம். கையிலேயே பாருங்க எந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்க. இந்த மாதிரி தான் பிடிக்கும். நல்லா மை மாதிரி இருக்கு பாருங்க, பெயிண்ட் ஆப்புனது மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஏன்னா மஞ்சள் பொடி ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்ம முடியை வந்து நல்லாவே கலரை மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது நம்ம கழுவுனா கூட போகாது, அந்த அளவுக்கு நல்லாவே நம்ம முடியில பிடிக்கும் நல்லா. இது வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் கருமை வெள்ளையான முடிகள் எல்லாமே நல்லா டோட்டலாக மாறி வரதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவான ஹேர் டை தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, see you, bye.
இப்போ இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். என்னுடைய ஒயிட் ஹேர்லாம் எந்த அளவுக்கு கவர் பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
கையில் எடுத்துகிட்டு கையை கூட வாஷ் பண்ணிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள்.
இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடிகள் இருக்கோ அந்த இடத்துல மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணால் போதுங்க. இதை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் வெள்ளை முடிகளோட கலர் வந்து நல்லா மாறி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பிளாக் கலருக்கு வந்துடும். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஒரு டென் டைம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் கூட இருக்காது. மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். ஸ்டார்டிங்கில் டெய்லி வந்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணால் போதும், உங்கள் முடியெல்லாம் சூப்பராக பிளாக்காக மாறிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு நேச்சுரல் கலர் கொடுத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends, see you, bye.